ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
முதல்வர் கழக தலைவர் தளபதியாரின் நல்லாசியோடு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை என்ற நல்வரிகளிற்கேற்ப சாதி மத பேதம் மற்ற திராவிட மாடல் அரசை தொடர்ந்து ஆதரிப்போம். இத்தோடு இந்த வரவேற்புரையை நான் முடித்துக் கொள்கிறேன். உங்கள் நிஷாந்த் செல்லமுத்து.
தமிழகத்தின் தன்னிகரில்லாத முதல்வர், இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டான முதல்வர், திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நடத்தி அனைத்து மகளிர்களுக்கும் பேருந்திலே இலவச பயணம் கொடுத்து, மாதந்தோறும் 1000 கொடுத்து, பொங்கல் உதவித்தொகையாக 1000 கொடுத்து, பொங்கல் பரிசு தொகையும் கொடுத்து, உங்கள் வீடுகளுக்கெல்லாம் தலைவர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா பிறந்த நாளுக்காக கடந்த வாரத்தில் ஒரு பரிசு பெட்டியையும் கொடுத்து இந்த நாடகம் சிறப்புற நடைபெற இங்கே மேடையில் அமர்ந்துள்ள அத்தனை பேரும் நன்கொடைகளை அள்ளி வழங்கி இரண்டாவது வருடமாக இந்த நாடகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திற்கு நம்முடைய ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சருமான மாண்புமிகு சு முத்துசாமி அவர்களும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான அந்தியூர் ப செல்வராஜ் அவர்களும், நம்முடைய ஈரோட்டின் வணக்கத்துக்குரிய மேயர் சு நாகரத்தினம் அவர்களும், ஈரோடு மாநகர கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் காசிபாளையம் பேரூராட்சி நகராட்சியினுடைய ஹாட்ரிக் 3 முறை தொடர்ந்து வென்ற தலைவர் மு சுப்பிரமணியம் அவர்களையும், இந்த மாமன்ற உறுப்பினர் வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் கோகிலவாணி அவர்களையும், மணிராஸ் அவர்களும், மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் ஆ செந்தில்குமார் அவர்களும், நம்முடைய சென்னிமலை ஒன்றியத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட ஊராட்சி குழுவினுடைய முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குமாரசாமி அவர்களும், நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் வெள்ளரசம்பட்டி முருகேஷ் அவர்களும், மன்றத்தின் சார்பாகவும் இந்த ஊர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமை தம்பி பேசும்போது சொன்னார், மீண்டும் நான் பெயர் வாரியாக எதற்காக படிக்கிறேன் என்று சொன்னால், அத்தனை பேரிடமும் நான் அலைபேசியிலே இந்த நாடகத்தை நடத்துவதற்கு நீங்கள் உதவ வேண்டும். ஒரு சாமானியர்கள் நாடகத்தை நடத்துகிறார்கள், அதுவும் கழகத்தின் சார்பாக கட்சியின் சார்பாக நடத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட சாமானியர்கள் நடத்துகின்ற நாடகத்திற்கு நாம் உதவ வேண்டும் என்ற எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அத்தனை பேரும் தாராளமாக அள்ளி வழங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது சால்வை துண்டு அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. தங்கராசு அவர்களே, இதை திட்டமிட்டு நீங்கள் வரிசையாக போடுமாறு அழைக்கின்றோம். முதலில் மாநகர கழக செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு மலர்மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அருமைக்கும் பெருமைக்கும் உரிய ஒன்றிய கழக செயலாளர் மணி என்கிற செங்கோட்டையன் அவர்களை தர்மர் என்று வெள்ளூட்டில் அன்போடு அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனுக்கு உங்கள் மலர் மாலை அணிவித்து சிறப்பு செய்வார். நிசாந்த் அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். கதிரம்பட்டி மகாலிங்கம் அவர்களுக்கு காயத்ரி, தங்கராசுடைய அருமை புதல்வி காயத்ரி அவர்கள் மலர் மாலை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அதே போல் வந்திருக்கிறவர்களுக்கு சால்வை அணிவிப்பவர் ஒன்றிய கழக துணை செயலாளர் முருகேசன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. மன்ற தலைவர் தவசி அவர்கள் அணிவிப்பார்கள். வாங்க தவசி, போடுங்க. வெள்ளப்பாறை சின்னசாமி அவர்களுக்கு மன்றத்தை சேர்ந்த ஒரு நல்ல நண்பர் சால்வை அணிவிப்பார். முத்து அவர்கள் அணிவிப்பார்கள். தணிக்கையாளர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு மன்றத்தை சேர்ந்த வேலுசாமி அவர்கள் யாரோ ஒரு நண்பர் அறிவிப்பார். சின்னசாமி போடுங்க, சுப்பிரமணி போடுங்க.
சூரம்பட்டி பகுதி பொருளாளர் அவர்களுக்கு வேலுச்சாமி அவர்கள் சால்வை அணிவிப்பார். வெள்ளப்பாறை சின்னசாமி அவர்களுக்கு தங்கராசு அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
நன்றி. தங்கராசு அவர்களுக்கு நம்முடைய மாநகர கழக செயலாளர் அவர்கள் சுழன்று பணியாற்றிய தங்கராசு அவர்களுக்கு மாநகர செயலாளர் சால்வை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அதே போல் ராஜம்மாள் குருசாமி அவர்களுக்கு நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் செங்கோட்டையன் அவர்கள் சால்வை கொடுத்து சிறப்பு செய்வார்கள். செந்தில் அவர்களுக்கு தங்கராசு அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
மிகச்சிறந்த மேடை பேச்சாளரும் தலைவர் மகாலிங்கம் அவர்களுக்கு தங்கராசு அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். டிரான்ஸ்போர்ட் டிரைவர் முருகேசன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. மாநகர செயலாளருக்கு ராஜம்மாள் குருசாமி அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்கள். ஒன்றிய கழக செயலாளருக்கு மாலை அணிவித்தோடு விடக்கூடாது, சால்வையும் அணிவிக்க வேண்டும். சசிகுமார் அவர்கள் டிரைவர் போடுறாரா? பங் பங். போக்குவரத்துறையை சேர்ந்த முருகேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மகாலிங்கம் அவர்களுக்கு ராஜம்மாள் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்கள்.
நமது ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முத்தமிழர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மற்றும் நமது தமிழர் திருநாள் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு இங்கே நடைபெறும் தாய் மனசெனும் வாழ்வியல் நாடகத்திற்கு முன்னின்று நடத்தி கொண்டுள்ள நமது முத்துப்பாளையத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அவர்களே மற்றும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக உள்ள சென்னிமலை ஒன்றிய கழக செயலாளர் செங்கோட்டையன் அவர்களே மற்றும் ஈரோடு மாநகரத்தை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டுள்ள நமது மாநகர கழக செயலாளர் அவர்களே மற்றும் சென்னிமலை ஒன்றிய குழு உறுப்பினர் முருகேசன் அவர்களே மற்றும் ஈரோடு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி கன்னிசாமி அவர்களே மற்றும் என்னுடன் பணியாற்றிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குருசாமி அவர்களே மற்றும் இங்கே உள்ளூர் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே தமிழ்ச்செல்வன் அவர்கள் கூறியது போல ஒரு நாடகம் நடத்தி அதில் அனுபவப்பட்டால் அரசியல் ஈஸியாக செய்யலாம், அவ்வளவு சிரமமான காரியம். அதனால் நம்ம இது ஒரு நல்ல கருத்தை மக்களுக்கு எளிமையாக நம் கிராம நடையில் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தைப்பொங்கல் திருநாளில் உங்களுக்கு தாய் மனசு என்னும் ஒரு அருமையான கதை காவியத்தை உள்ளூர் மக்கள் படைத்துள்ளார்கள். நீங்களும் இதை கண்டு நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு சமுதாய பணியாற்ற வேண்டும் என கேட்டு இந்த தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியொட்டியும் தமிழர் திருநாள் தை திருநாள் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இணைய நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஈரோடு மாநகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்புக்குரிய தோழர் சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சூரப்பட்டி பகுதி கழகத்தினுடைய பொருளாளர் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற கதிரம்பட்டி மகாலிங்கம் பொதுக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய தோழர் கதிரம்பட்டி மகாலிங்கம் அவர்களே,
உங்களுக்கெல்லாம் தொடர்ந்து தன்னுடைய பணியை ஜீவாவில் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்று முழுமையாக நம்மளோடு சேவைகள், பொது சேவைகள் செய்து கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜம்மா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிகவும் சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி தங்கராஸ் உட்பட அந்த குழுவினுடைய அனைத்து உறுப்பினர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அன்பு சார்ந்த நண்பர்களே, இந்த நாடகத்தில் நடிக்கின்ற அனைத்து நண்பர்களே, இந்த நாடகத்தை இயக்குகின்ற இயக்குனர் அவர்களே, இங்கே வருகை புரிந்து இந்த நாடகத்தை பார்ப்பதோடு எங்களுடைய பேச்சையும் கேட்பதற்கு வருகை புரிந்துள்ள இந்த பகுதியினுடைய பொதுமக்களே, உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு பல இன்னல்களை சந்தித்துத்தான் நாடகத்தை நடத்த முடியும். ஆகவே அந்த வகையில் தங்களை முழுமையாக இந்த நாடகத்திற்காக அர்ப்பணித்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாவட்ட இளைஞனுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை இளவல் திருகாசம் அவர்களுக்கு நம்முடைய மன்றத்தை சார்ந்த தங்கராசு அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அதேபோல் இங்கே இந்த நாடகம் சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக சுழன்று பணியாற்றிய ராஜம்மாள் குருசாமி, தவசி, நிசாந்த், முத்து, ரமேஷ், சஞ்சய், துரைசாமி, காயத்ரி ஆகியோர் மிகவும் சிரமப்பட்டு இதுக்காக அல்லும் பகலும் பாராமல் உழைத்திருக்கின்றார்கள். 2-3 மாதங்களுக்கு முன்பாகவே ரிஹர்சலை ஆரம்பித்து நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்.